யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் பருத்தித்துறை, Canada Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பொன்னம்பலம் செல்வராசா அவர்கள் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பொன்னம்பலம் இராசரத்தினம் தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரரும், காலம் சென்றவர்களான ஆதிரத்னம் நீலாதாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், தையல் நாயகி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான தவமணி அம்மா, தியாகராசா, காந்தரூபி மற்றும் ஸ்ரீராதா அருணாச்சலம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், வசந்தகுமாரி, ராசநாயகி, சுகந்தி, சுமதி ஆகியோரின் அன்பு தந்தையும், அமரநாதன், வில்ஃப்ரட் பெர்னாண்டோ, ஆண்டனிராஜ் மரியதாசன், ராசகுமாரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், நிரோசன், ஜெருசன் மெலனி, தாட்சாயினி தாட்ஷா, நக்கீரன், த்ரீஷா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.